உங்களை ஞாபகத்தை பார்த்துக் கொண்டு முன்னாடி உட்காருங்க. அப்படி
நல்லா இருக்கீங்க? வியாபாரம் நல்லா நடக்குதா?
கூடிய இந்த திண்ணை பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு
அருளாசியோடு முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், கழகத்தின் நிரந்தர பொதுச்செயலாளர், எனது பாசமிகு அண்ணன் முன்னாள் துப்புரவுத்துறை அமைச்சர், மாநில அம்மா பேரவை செயலாளர் திருப்பதி அவர்களே, சாமிநாதன் அவர்களே மற்றும் நடைபெற்றது வளைகாப்பு.
திருமங்கலம் தொகுதியிலே மீண்டும் அண்ணன் RB Udhayakumar அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் 2026 தேர்தல்
கழகத்தினுடைய செயலாளர் லீடர் முன்னாள் சேர்மன் என் அருமை சகோதரர்.
அவர்களே, கிளைக்கழக செயலாளர் சிவகுமார் அவர்களே மற்றும் முன்னாள் கிளை செயலாளர் சின்னமரவன் கிளை செயலாளர் செயலாளர்களே மற்றும் இங்கே கலந்து கொண்டு சிறப்பு கோடி முதலமைச்சர் இந்த மாதிரி ஓஏபி நிறைய பேர் கொடுக்க முடியல. ஸ்பெஷலா 5 லட்சம் பேருக்கு ஓஏபி வழங்கி உங்களுக்கெல்லாம் அது திருமணம் தொகுதியில் யாருமே ஓஏபி இல்லைன்ற அளவுக்கு.
தலைவர் போற்றுதலுக்குரிய அருமை அண்ணா மூசிசோ முருகன் அவர்களும், மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களும், பொருளாளர் திருப்பதி அவர்களும் இருந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இன்றைக்கு ஆளுகிற அரசிடமிருந்து கோரிக்கைகளை வைத்து கேள்விகளை கேட்டு திட்டங்களை கொண்டு வந்து மக்களிடத்தில் சேர்க்கிற அந்த மகத்தான பொறுப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இன்றைக்கு உங்களையெல்லாம் சந்தித்து நான் நினைவு கூறுகிறேன். அருள்மிகு இந்த காளியம்மன் திருக்கோயிலுக்கு முன்பாக நான் அமைச்சராக ஏறத்தாழ 10 முறைக்கு மேலே வந்திருந்தாலும் இன்றைக்கு எதிர்கட்சியாக எந்த அதிகாரம் இல்லாத போதும் எங்களுக்கு கோப்பிலே கையெழுத்து போடுகிற அதிகாரம் இல்லை என்றாலும் கோட்டையிலே சென்று கேள்வி கேட்கிற அதிகாரத்தை நீங்கள் வழங்கி இன்றைக்கு இவ்வளவு தாய்மார்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளிலே கூட அருள்மிகு காளியம்மனுடைய அருள் இந்த தமிழ் புத்தாண்டிலே எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று உங்களை வணங்கி வாழ்த்தி இந்த எழுச்சி மிகு நிகழ்ச்சியிலே அண்ணன் ராமசாமி மோகன் அவர்களும் அழகர்சாமி அவர்களும் கண்ணன் அவர்களும் காளியப்பன் திட்டம் அம்மாவுடைய 77வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு கமகமக்கும் இந்த அறுசுவை உணவை அம்மா பேரவையின் சார்பிலே அருமை சகோதரர் தமிழழகன் அவர்கள், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பழகன் அவர்கள், நம்முடைய மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து உங்களுக்காக இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு தமிழ் புத்தாண்டு விடுமுறை தினம் என்றாலும் எதிர்கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் மிக விரைவிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருகிற ஒரு நல்ல சூழ்நிலை தான் இந்த மறவன் குளத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், 2 தினங்களுக்கு முன்பாக ஒரு வலிமையை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அமைத்திருக்கிற வெற்றி கூட்டணி இன்றைக்கு ஆளுகிற கட்சியில இருக்கிற கூட்டணியில ஒரு நிலநடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் இதுவரை அமைதியாக இருந்த இன்னும் சொல்ல போனால் அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருந்த 100 ஆண்டுகள் மிக்க காங்கிரஸ் கட்சி இப்போது சுவரொட்டியிலே தங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்று சுவரொட்டியை ஒட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால், திமுக கூட்டணியிலே, ஆளுகிற கூட்டணியிலே இன்றைக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அதை புரட்சி தமிழ் எடப்பாடியார் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமையான கூட்டணியை, இந்த தமிழக மக்களுக்கான கூட்டணியை, இந்த தமிழக மக்களை பாதுகாக்கிற கூட்டணியை, ஒரு ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற கூட்டணியை, மக்களுக்கான திட்டங்களை மீண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டத்தை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிற கூட்டணியை, உங்களுக்காக இன்றைக்கு முதியோர் ஓய்வூதிய திட்டத்தை தடையில்லாமல் கொடுக்கிற கூட்டணியை, உங்களுக்காக விலையில்லாத வீட்டு மனையை கொடுக்கின்ற அந்த கூட்டணி மக்கள் கூட்டணி, உங்களுக்கான கூட்டணி, இது வெற்றி கூட்டணி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த 4.5 ஆண்டு காலம் நான் 525 வாக்குறுதிகளை கொடுத்து 4.5 ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆட்சியில இருக்கிற மு க ஸ்டாலினிடத்திலே சட்டமன்றத்திலே கேட்டால் அதற்கு பதில் சொல்வதற்கு பதிலாக கேள்வி கேட்கிற எங்களை தூக்கி வெளியே போடுவதிலே தான் அவர்கள் அக்கறை காட்டுகிறார்கள். ஏனென்றால் அவரிடத்திலே பதில் இல்லை. சட்டியிலே இருந்தால் தானே அகப்பையிலே வரும். 525 வாக்குறுதிகளிலே இன்றைக்கு நீங்கள் எதை நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்று கேட்டால் அதை சொல்வதற்கு முதலமைச்சருக்கு தடுமாற்றம். இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கேள்வி கேட்கிறார் என்று சொன்னால் அது சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விலைவாசி உயர்வாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கேள்வி கேட்கிற போது அதை பொறுப்போடு கேள்வியை உள்வாங்கிக் கொண்டு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் மு க ஸ்டாலின் 4.5 ஆண்டு காலம் சட்டமன்றத்திலே அவர் என்ன பேசினார், ஏன் பேசினார் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. ஆனால் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக சட்டமன்றத்திலே பேசினார். ஆளுகிற கட்சி அதிமுக என்று ஸ்டாலின் பேசினார். அதுதான் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மக்களிடத்திலே பரபரப்பாக பேசப்படுகிறது. ஆகவே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக உங்கள் ஆதரவோடு உங்கள் தீர்ப்போடு முதலமைச்சர் அருகிலே அமர்ந்து மக்கள் சேவையாற்றுவதற்கு இப்போது இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒப்புதல் வாக்கு மூலமாக ஆளுகிற கட்சி அதிமுக என்று சட்டசபையிலே பேசியிருக்கிறார். அந்த கண்கொள்ளா காட்சியை நேரலிலே பார்க்கக்கூடிய பாக்கியத்தை புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்களும் நீங்களும் கொடுத்த காரணத்தினாலே அங்கே எதிர் அணியிலே அங்கே உட்கார்ந்து அவர் அங்கே உட்கார்ந்து இருக்கிறார். நம்முடைய அருமை ஐயா அவர்கள் இங்கே உட்கார்ந்து இருப்பதை போல நான் இங்கே உட்கார்ந்து இருக்கிறேன், அங்கே ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்கிறார். அவர் தட்டு தடுமாறி உடனே சபாநாயகர் சுதாரித்துக் கொண்டு, ஐயா ஆளுகிற கட்சி நம்ம நீங்க அதிமுக சொல்லிட்டீங்களே, ஐயோ போச்சே சொல்ற போது உடனே அவர் சொல்றாரு, நான் பதட்டத்துல இருக்கேன். ஆமா, இனிமேல் ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டிலே பதட்டம் வருகிறது, நடுக்கம் வருகிறது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி கூட்டணி இன்றைக்கு மக்களுக்கான கூட்டணி.
ஆகவே 525 வாக்குறுதிகளை இன்றைக்கு நீங்கள் எதையுமே நிறைவேற்றுவதற்கு முன்வரவில்லை. ரொம்ப வேணாம். 2 மாசத்துக்கு ஒருக்கா இப்ப கரண்ட் பில்லு கணக்கு எடுக்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதியில என்ன சொன்னாங்க? மாதத்துக்கு ஒரு முறை கணக்கெடுக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன செலவாக போகுது? இப்பதான் டெண்டர் விடுறாங்களாம் மீட்டருக்கு. எப்ப டெண்டர் விட்டு எப்ப மீட்டர் வாங்குறது? நீங்க வீட்டுக்கு போறதுக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கும் நேரம் நெருங்கி விட்டது. இப்போது நீங்கள் டெண்டர் வைக்கிறீர்கள் என்று சொன்னால் இது மக்களை ஏமாற்றுகிற வேலை. கல்வி கடனை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். ஒண்ணு ரொம்ப வேணாம், 100 நாள் வேலை கம்மா வேலை. அதைத்தான் சொல்ல வர. உள்ள குமுறலாம் எனக்கு தெரியுது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது, நான் உங்கள் தொகுதியில அமைச்சராக இருக்கிற போது, கொரோனா காலத்திலே கூட இந்த கம்மா வேலையில தடையில்லாமல் சம்பளம் கொடுத்த அரசு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். இன்னைக்கு 6 மாசம் ஆச்சு சம்பளம் கொடுத்து, கம்மா வேலைக்கு சம்பளம் கொடுத்து. சட்டமன்றத்தில் கேட்கிறோம், 100 நாள் வேலைக்கு சம்பளம் கொடுக்கிற முதலமைச்சரே ஏன் நீங்கள் இதை கொடுக்கவில்லை? அவர் சொல்றாரு, நான் கொடுக்க தயாரா இருக்கேன், டெல்லியில இருந்து பணம் வரல. நாங்க கேட்கிறோம், கொரோனா காலத்துல டெல்லியில இருந்து பணம் வந்துச்சா? இன்னைக்கு முதலமைச்சர் நினைத்தால் ஆட்சி அதிகாரம் அவர் கையிலே இருக்கிறது. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உடனே என் அறைக்கு வாருங்கள். நிதி செயலாளர் உதயச்சந்திரன் IAS உடனே என் அறைக்கு வாருங்கள். 6 மாத காலமாக உழைக்கின்ற அந்த மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு ஒரு மருந்து மாத்திரை வாங்குவதற்கு கூட கையிலே காசு இல்லை. டெல்லியிலே இருந்து எப்போது வேண்டுமானாலும் பணம் வரட்டும். அவருடைய கண்ணீரை துடைக்கின்ற வகையிலே நான் கோப்பிலே கையெழுத்து போடுகிறேன். உடனடியாக சம்பளத்தை தமிழக அரசு வழங்கும் என்று உத்தரவு போடுகிற யோக்கியதை இல்லாத வக்கில்லாத முதலமைச்சர் ஸ்டாலின், உனக்கு முதலமைச்சர் பதவி கேடா. கேட்கிறது இந்த மொட்டை மண்ட உதயகுமார் இல்ல, எங்க அக்கா அங்க உட்கார்ந்து பாருங்க, வீரமங்க வேலுநாச்சியார் 2 அக்கா. சட்டமன்றத்திலே எங்க புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இங்க திருமங்கலம் தொகுதி மட்டுமில்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகளில் இந்த சண்டாளிங்க சம்பளம் கொடுக்கல. கேட்டா டெல்லியில இருந்து வரல, ஜப்பான்ல இருந்து வரல, ரஷ்யால இருந்து வரல. இந்த பதில சொல்றதுக்கு நீ எதுக்கு மவனே முதலமைச்சர் அருகில இருக்கணும்? நீங்கள் முதலமைச்சர் அறையிலிருந்து இறங்குங்கள். எங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து இந்த கண்மாய் வேலையில 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே உடனே சம்பளத்தை கொடுப்பார். தந்திருக்கிறோம். நாங்க அங்க இருந்து வரல, இங்க இருந்து வரலன்னு சொல்லல. கொரோனா காலத்துல 2500 ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் 2 கோடியே 18 லட்சம் குடும்பங்களுக்கு கொடுத்தார். டெல்லியில இருந்து வரல நாங்க சொன்னோமா? இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு என்ன நிலைமையில இருக்குது?
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? இன்றைக்கு திமுக இருக்கிற அமைச்சர்கள் அவங்க எல்லாம் பெற்றது எந்த தாயும் தெரியல, எந்த வயிறும் தெரியல. அவ்வளவு கேவலமா, ஆபாசமா, அருவருக்கத்தக்க வகையில இன்னைக்கு உலகத்திலேயே பெண்களை தெய்வமாக மதிக்கிற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா பெண் தலைமை, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாயாக நம்ம இருந்து வழிநடத்தி ஆளாக்கினார்கள். இதே இடத்துல பொன்முடி பேசின அம்மா மட்டும் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேசிவிட்டு அவன் தப்பித்து போயிருக்க முடியுமா? அடிப்படை உறுப்பினர் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே வாழ்வதற்கு தகுதி இல்லை என்று அடிப்படையில இருந்து நீக்கியிருப்பார் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களும். இவங்க என்னடான்னா பொன்முடி வந்து இவரை சந்திக்கிறார், கட்சி பதவியை எடுத்துட்டாங்க, ஆனா அமைச்சரா இருப்பார். ஏன்னா கட்சிக்கே லாய்க்கு இல்லைன்னு கட்சி பதவி எடுக்கிற நீ அப்புறம் எப்படி அவன் அமைச்சர் பதவிக்கு லாய்க்காவான்? பெண்களை தெய்வமாக மதிக்கிற இனம் நம்முடைய இனம். அருவருக்கத்தக்க வகையிலே ஆபாசமாக பொது மேடையிலே ஒரு அமைச்சர் பேசுகிறார் என்று சொன்னால் எந்த தைரியத்திலே பேசுகிறார்? அதை நீங்கள் கண்டிக்க வேண்டாமா முதலமைச்சர்? அப்படின்னா உங்களை பெற்றெடுத்தது தாய் தானே, உங்களுடைய மனைவி இன்றைக்கு பெண் தானே, உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறாரே, எல்லோருக்கும் இந்த நாட்டில பெண் குழந்தைகள் இருக்கிறாரே, எங்களுக்கு 2 பெண் குழந்தை இருக்கிறாரே, இப்படி ஆபாசமாக பேசுறானே இந்த தரிகட்டு போன முட்டாள், அவரை உடனடியாக நீங்கள் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டாமா? ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பொன்முடியை நீங்கள் நீக்குங்கள், நீக்காமல் போங்கள். ஆனால் எங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிற தாய் குலங்கள், எங்கள் அன்பு சகோதரிகள் முடிவெடுத்து விட்டார்கள். இனிமேல் பெண்கள் பூத்திலே ஒரு வாக்கு கூட திமுகவுக்கு விழாது என்பதை எச்சரிக்கையாக நான் சொல்லுகிறேன். நீங்க வேணா அவரை கட்டி பிடிச்சு வச்சுக்கோங்க, ஆனால் இந்த தாய் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த பெண் சமுதாயம், இந்த தாய்மை, இந்த தாய் குலம், எங்கள் சகோதரிகள் இந்த திமுகவுக்கு தகுந்த பாடம் புகட்ட வகையில் இனி ஒருவன் திமுகவில் தாய்மை பற்றி, பெண்களை பற்றி, மகளிரை பற்றி பேசக்கூடாது. அப்படி இருக்கணும் தண்டனை. தண்டனைனா மரண தண்டனை விட மேலானது. பூத்த திறந்து பார்க்கணும். இந்த தேர்தலில் பூத்த திறந்து பார்க்கிற போது பெண்கள் பூத்திலே, வாக்குச்சாவடியிலே திமுகவுக்கு ஒரு வாக்கு கூட நீங்கள் அளிக்க கூடாது என்பதை தாய்மையை, பெண்மையை காப்பாற்றுவதற்காக நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும்.
இது நம்முடைய தன்மான பிரச்சனை. நீங்கள் எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் இப்படி இழிவாக பேசுகிற ஒருவனை அமைச்சரவையில வைத்திருக்கலாமா? இது நியாயமா? இது தர்மமா? ஆகவேதான் உங்களிடத்திலே கண்ணகி நீதி கேட்ட இந்த மதுரையில உங்களிடத்திலே நீதி கேட்கிறேன், இதற்கு தகுந்த பாடத்தை திமுகவுக்கு நீங்கள் புகட்ட வேண்டும் என்று சொல்லி கமகமன்னு இங்க வெளியே போடுங்க. காவலர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு எங்களை தூக்கி வெளியே போடுகிறார்கள். ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் கவனத்திலே கொள்ளுங்கள், உங்களை கோட்டையிலிருந்தே தூக்கி வெளியே எறிவதற்கு இந்த மக்கள் தயாராகி விட்டார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே வருகின்ற தேர்தலிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு இந்த அன்னை தமிழகத்தில் அம்மாவுடைய திட்டங்கள், மடிக்கணினி திட்டம், அம்மாவுடைய திட்டம் கறவை மாடுகள் ஆடுகள் வழங்குகிற திட்டம், அம்மாவுடைய திட்டம் தாலிக்கு தங்கம் வழங்குகிற திட்டம், அம்மாவுடைய திட்டம் இருசக்கர வாகனம் வழங்குகிற திட்டம், அம்மாவுடைய திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு வருகின்ற தேர்தலிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் அருகிலே அமர்வதற்கு நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு 1000 பேருக்கு நாங்கள் சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த அன்னதான திட்டம் அம்மாவுடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு அந்த இது போர்டு இருக்கு. பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க தம்பி, பொறுமையா நிதானமா சாப்பிடணும். அந்த சாப்பிடணும், நீங்க சாப்பிடுங்க, நான் பேச முடிச்சுட்டு பேசுறேன். தம்பி பொறுமையா உட்காருங்க. சேர்ல உட்கார்ந்தீங்கன்னா பாருங்க, உங்க முன்னாடிதான் ஏன்னா கீழே கீழே விழுந்துடக்கூடாது. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். பொறுமையா, எல்லாருக்குமே போதும் போதும் அளவு இருக்குங்க. பொறுமையா நிதானமா போகும்.